திருச்சிற்றம்பலம். திருவே என் செல்வமே தேனே வானோர் செழுஞ்சுடரே செழுஞ்சுடர்நற் சோதி மிக்க உருவே என் உறவே என் ஊனே ஊனின் உள்ளமே உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவே என் கற்பகமே கண்ணே கண்ணில் கருமணியே மணியாடு பாவாய் காவாய் அருவாய வல்வினை நோய் அடையா வண்ணம் ஆவடு தன் துறை உறையும் அமரரேரே. வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினார் பொறுப்பவனே அறபூண்பவனே பொங்கு கங்கு சடை செறுப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேர் அறுப்பவனே உடையாய் அடியேனுன் அடைக்கலமே. பத்தியாய் உணர்வோர் அருளை வாய்மடுத்து பருகுதோறும் அமுதம் ஒத்தவர்க்கே தித்தியாதிருக்கும் தேவர்கால் இவர்தம் திருவுரு இருந்தவா பாரீர். சத்தியாய் சிவமாய் உலகெல்லாம் படைத்த தனி முழு முதலுமாய் அதற்கோர் வித்துமாயாரூர் ஆதியாய் வீதி விடங்கராய் நடங்குலாவினரே. சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மன தொண்டருள்ளீர் சில்லாண்டில் சிதையும் சில தேவர் சிறுநேரி சேராமே. வில்லாண்ட கனக திரள் மேரு விடங்கன் வீடை பாகன் பல்லாண்டு என்னும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
சிந்தை இடையறா அன்பும் திருமேனி தன்னில் அசைவும் கந்தை மிகையாம் கருத்தும் கை உழவாரப் படையும் வந்திழி கண்ணீர் மழையும் வடிவீர் பொலி திருநீறும் அந்தமிலா திருவேடத் தரசும் எதிர் வந்தனைய. திருச்சிற்றம்பலம்.